இந்த அடிப்படையிலே தான் எங்கள் ஊரிலே ஒரு பெண் குழந்தைக்கு பெயர் வைக்குமாறு அம்மா கேட்டாங்க. என்ன, நான் மாதரி என்று சொன்னேன். இது என்ன அம்பி மாதிரி இருக்குது அப்படின்னாங்க. சிலப்பதிகாரத்தில் கோவலனையும் கண்ணகியையும் கவுந்தியடிகள் அழைத்து சென்று மாதரியிடம்தான் ஒப்படைக்கிறார்கள். இந்த மாதரி கோவலன் கொலை உண்ட பிறகு வடநாடு சென்ற கவுந்தியடிகள் திரும்ப மதுரை வந்து கோவலன் கொலை உண்ட செய்தி கேள்விப்பட்டேன், மாதரி எங்கே என்று கேட்கிறார். அவளும் கண்ணகி வைத்த தீயில் இறந்து விட்டாள். ஏன் நீங்கள் திரும்பவும் வந்து நான் ஒப்படைத்த 2 பேரை ஒருவர் இறந்து விட்டார், அவள் எங்கே கண்ணகி என்று கேட்டால் என்ன செய்வது என்று அந்த தீயிலே உறந்து மாதரி இறந்து விட்டாள் என்று சொல்லுகிறார்கள். இந்த செய்தி சிலப்பதிகாரத்திலே எனக்கு கண்ணகியை விட, மணிமேகலை விட, கோப்பன் தேவியை விட, வேண்மாளை விட எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. இப்பொழுது அந்த பெண் மதுரையில் இப்போது மருத்துவராக பணியாற்றி கொண்டிருக்கிறார்.